The goat படத்திற்காக விஜய் வாங்கிய சம்பளம் குறித்த தகவல் இணையத்தில் அதிகம் கவனம் பெற்றுள்ளன. venkat prabhu இயக்கத்தில் விஜய் the goat என்ற படத்தில் நடித்துள்ளார். இந்த திரைப்படம் வரும் வியாழனன்று திரைக்கு வரவுள்ளது. இந்த படத்தில் விஜயுடன் பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், ஸ்னேகா, மீனாட்சி சௌத்ரி, லைலா, premgi உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். சமீபத்தில் வெளியான படத்துடைய ட்ரைலர் ரசிகர்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். படம் வெளியாகி இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் கொண்டாட்டத்திற்கு படக்குழுவினரும் ரசிகர்களும் தயாராகி வருகின்றனர். படத்தின் ப்ரமோஷன் பணிகளில் தயாரிப்பாளர் அர்ச்சனா, இயக்குனர் venkat prabhu மற்றும் the goat படத்தில் இடம்பெற்றுள்ள நடிகர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். வழக்கமாக விஜய் படத்துக்கு ஆடியோ வெளியீட்டு விழா நடத்தப்படும் நிலையில் இந்த படத்திற்கு audio launch நடத்தவில்லை. இந்த நிலையில் the goat படத்திற்காக விஜய் 200 கோடி சம்பளம் வாங்கியிருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளன. இதனை படத்தின் தயாரிப்பாளர் உறுதி செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஒட்டுமொத்த the goat படத்திற்கும் GST உள்பட மொத்தம் 400 கோடி ரூபாய் செலவிட்டுள்ளதாக படத்தின் தயாரிப்பாளர் archana kalpathi தெரிவித்துள்ளார். முன்னதாக AGS entertainment பட தயாரிப்பு நிறுவனம் மற்றும் விஜய் இணைந்து மர்சல் படத்தை கொடுத்தனர். இந்த படம் மெகா ஹிட் ஆனது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.